Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சொரக்காயை வச்சு ஒரு இறால் செமி கிரேவி, காரசாரமான ஒரு செமி கிரேவி, அதாவது இறாலை வந்து நம்ம பெரட்டின மாதிரி நம்ம வந்து செய்ய போகிறோம். இது வந்து சூப்பராக இருக்கும், ரொம்ப காரசாரமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இறால் பிடிக்காதவங்க கூட இதை வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஆயில் பேன் வச்சுக்கோங்க. ஆயில் பேன் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு சோம்பு சேர்த்துக்கணும். ஸோ வாங்க சோம்பு எடுத்துக்கலாம். ஸோ சோம்பு வந்து ஒரு பாதி டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு பாதி டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. ஸோ ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா சோம்பு வந்து கொஞ்சம் லைட்டாக காந்தின மாதிரி ஆகிடும். நெக்ஸ்ட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயமை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப கூடுதலான டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் முடிஞ்ச மட்டுக்கும் நீங்கள் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. ஸோ சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா சுருளை வதக்கி விட்டுருங்க. இதுக்கு வந்து நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு குட்டி குட்டி இறால் எனக்கு கிடச்சிது. ஸோ அந்த நான் இறால் வந்து வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ செகப்பு இறால் இது. ஸோ இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு சுருளை வதங்கிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் கிட்ட நம்ம வந்து ஒரு ரெண்டு பெரிய தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, சின்ன தக்காளியாக இருந்தால் நீங்கள் ஒரு மூணு கூட சேர்த்துக்கோங்க. ஸோ இது செமி கிரேவின்றதுனால ஒரு திக்னஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து தக்காளி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறோம். ஸோ சேர்த்து நல்லா மசிகிற அளவுக்கு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சொரக்காய், நான் வந்து சொரக்காய் பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ எந்த சொரக்காய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பாட்டில் ஷேப்பில் இருக்கிற சொரக்காய் வந்து எடுத்திருக்கேன். இது சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ வந்து தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிடும், அது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரியும். பாட்டில் ஷேப்பில் உள்ள சொரக்காய் எடுத்திங்கன்னா நம்ம அதுக்கு வந்து தண்ணியே சேர்க்க தேவையில்லை, சீக்கிரமாக அது வந்து வெந்துடும். இப்போ வந்து தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு கொத்து கருவேப்பிலையை நல்லா கிள்ளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க.
காரம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா கூட நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லாவே சுருளை வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சுத்தப்படுத்தி வச்சுருக்கிற நம்ம சொரைக்காவை சேர்த்துடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க, ஏன்னா இது ஈஸியாகவே வெந்துடும். சொரக்காய் வந்து நிறைய தண்ணி விடும் சொல்லப்போனால், அதனால் நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் நீட்டு சொரைக்காய் வாங்கியிருந்தீங்கன்னா அது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும், வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அந்த சொரைக்காய் நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் வேக விடணும். இப்போ நம்ம வந்து பாட்டில் சொரைக்காய் எடுத்துருக்கிறதுனால தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம ஒரு பேஸ்ட் வந்து சேர்க்க போகிறோம். என்னென்னா தேங்காய் பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்ச ஒரு பேஸ்ட் வந்து சேர்க்க போகிறோம். அதை சேர்த்துக்கோங்க. ஸோ அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ நல்ல ஒரு வாசனை கொடுக்குங்க. ரொம்ப ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக நல்லா காரசாரமாக இருக்கும் இந்த ரெசிபி. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சொரக்காய் வந்து நிறைய தண்ணி விடும்னு சொன்னேன் இல்லையா? இப்போ பாருங்கள், நம்ம அதில் தண்ணியே சேர்க்கலை, ஆனால் எவ்வளோ தண்ணி அதில் வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ வாட்டர் கண்டென்ட் உள்ள வெஜிடபிள் வந்து சொரக்காய். ஸோ நான் அது இந்த தண்ணியிலேயே அது வந்து வெந்துடும். நம்ம தேங்காய் அரைச்செலாம் ஊற்றிருக்கோம், அதனால் ஈஸியாகவே வெந்துடும். ஸோ ஓரளவு அரை வேக்காடு இருக்கும்போது நம்ம சுத்தப்படுத்தி வச்சுருக்கிற இறாலை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இறால் வந்து சீக்கிரமாக வேகக்கூடிய ஒன்று. இப்போது அந்த கிரேவியில் சேர்த்து இது இறாலையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போவே வாசனை வந்து செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம பபிள்ஸ் பபிள்ஸாக இருக்கு இல்லையா, வாட்ரு வாட்ரியாக இருக்கு இல்லையா, அந்த தண்ணி எல்லாமே கொஞ்சம் அடங்கணும். தண்ணிலாம் அடங்கி ஓரளவு சுருளை வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் கொத்தமல்லி இலை கூட மேலே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ டெம்டிங்காக சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் சொரைக்காய் கிடச்சதுன்னா நீங்கள் இறால் வாங்கினீங்கன்னா இந்த முறையில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து நம்ம சுண்டி இருக்கு, உங்களால் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் அடிக்கடி இதை வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிளறினா தான் அந்த தண்ணி வந்து கொஞ்சம் செட்டில் ஆகி உங்களுக்கு வந்து ட்ரை ஆகும். ஓரளவு இது வந்து சுருளை வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு. இந்த கலருக்கு என்ன காரணம் அப்படின்னா நான் வந்து நிறைய மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், ரொம்ப காரமாக இருக்கும். எங்கள் வீட்டில் அப்படி தான் சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ வந்து நல்லா சுருளை வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான ஒரு இறால் செமி கிரேவி. கண்டிப்பாக இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.